ஊழலின் மறுபக்கம் திமுக, இந்தியா கூட்டணி என மத்திய இணையமைச்சர் எல்.முருகன் விமர்சித்துள்ளார். கோவை விமான நிலையத்தில் அவர் செய்தியாளர்களை சந்தித்து பேசியதை mahayudham மேடை பகுதியில் தற்பொழுது பார்க்கலாம்.
தேசத்திற்கு எதிரானவர்கள் யார் என்பது மக்களுக்கு தெரியும். இந்த தேசத்தினுடைய வளர்ச்சியை யார் செய்திருக்கிறார்கள் என்பது மக்களுக்கு தெரியும். இந்த தேசத்தினுடைய வளர்ச்சியை பாரதிய ஜனதா கட்சி செய்து கொண்டிருக்கிறது. இந்த தேசத்தை கொள்ளையடிப்பதை, இந்த தேசத்தினுடைய ரீசோர்ஸை கொள்ளையடிப்பதையும் ஊழல்களை செய்வது தான் இந்திய இந்தி கூட்டணியாக இருந்து கொண்டிருக்கிறது. உங்களுக்கு எல்லாம் தெரியும், டூ ஜி எவ்வளோ பெரிய ஊழல். அது குறிப்பாக நம்முடைய நீலகிரி தொகுதியை சார்ந்த திரு ராஜா அவர்கள் ஈடுபட்ட அந்த ஊழல், அந்த ஊழல் கேஸில் அப்பீல் நடந்து கொண்டிருக்கிறதும் உங்களுக்கு தெரியும். அந்த வழக்கில் என்னைக்கு கூட ஜட்ஜ்மெண்ட் வர்றதுக்கு தயாராக இருக்கிறது என்பதை தகவலையும் உங்களுக்கு சொல்லிக் கொள்ளுகிறேன்.
மத்திய அரசு வந்து இடி இவங்களெல்லாம் மிரட்டி தான் தேர்தல் பிரச்சார நிதி வாங்கியிருக்காங்கன்னு சொல்லி எதிர்கட்சிகளை குற்றம் சாட்டிட்டு வராங்க. இது வந்து பாஜக பின்னடைவு ஏற்படுத்தும்.
அப்போ திமுகவும் டிஎம்எஸ்சி மற்ற கட்சிகள் எல்லாமே அதே நிலைப்பாடு தான் செய்தார்களா? அப்போ திமுக வந்து காங்கிரஸ் மற்ற கட்சிகளை அவங்களுடைய அமைப்புகளை ஏவி விட்டு தான் செய்தார்கள். அப்படி கிடையாதுங்க. அதாவது தேர்தல் பத்திரம் என்பது ஒவ்வொருவரும் அவர்கள் வந்து தாங்களாக முன்வந்து கட்சிகளுக்கு கொடுக்கப்படுகின்ற டொனேஷனாக தான் நான் பார்க்குறேன்.
பிஜேபியோட ஒயிட் காலர் ஸ்கேம் தான் இந்த தேர்தல் பத்திரம் அப்படின்னு சொல்லி ஸ்டாலின்.
அதான் அப்போ ஒயிட் காலர் ஸ்கேம் வந்து இன்றைக்கு தமிழ்நாட்டில் அப்போ அதிகமான நிதி வாங்கியிருக்கிறது திராவிட முன்னேற்ற கழகம். திராவிட முன்னேற்ற கழகம் அவங்க ஸ்கேம் செய்தால் இந்த நிதியை வாங்கினார்களா என்ற கேள்வி திரும்பி மக்கள் கேட்பதற்கு ரொம்ப நேரம் ஆகாது. ஒயிட் காலர் ஸ்கேம், ஆகாயத்தில் ஸ்கேம் செஞ்சது யார்? டூ ஜி ஊழலில் செஞ்சது யார்? திமுகவை சேர்ந்த ராஜா. அதில் பயன்பட்டது திராவிட முன்னேற்ற கழகம் குடும்பம், திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவர்கள். அதனால் இந்த ஸ்கேமை பற்றி பேசுகிறதுக்கு க அல்லது இந்த மற்றவர்களை பற்றி பேசுவதற்கு திமுகவுக்கு எந்த அருகதையும் கிடையாது. கடந்த பத்து ஆண்டுகளாக மாண்புமிகு பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் ஒரு மிக சிறந்த, எந்த ஒரு அமைச்சர் மேலேயும் எந்த ஒரு பாராளுமன்ற உறுப்பினர்கள் மேலேயும் கூட சின்ன ஒரு குற்றச்சாட்டு கூட சொல்ல முடியாத அளவுக்கு சிறந்த ஒரு நிர்வாகத்தை, ஊழலற்ற நிர்வாகத்தை நாம் கொடுத்து கொண்டிருக்கிறோம். ஊழலுடைய மறுபக்கம் திராவிட முன்னேற்ற கழகமும் இந்தி கூட்டணியும்.